சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் சிவகங்கை நாடாளுமன்ற காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்திக் ப. சிதம்பரத்தை ஆதரித்து திமுக பொதுச் செயலாளர் திருச்சி சிவா பரப்புரை மேற்கொண்டார். அப்போது அவர் பேசும்போது,
கல்விக்காக வாங்கிய கடனை திருப்பி செலுத்தவில்லை, உனக்கு கடன் தர முடியாது என்று விரட்டுகிற அந்த வங்கிகள் தான் பணக்காரனுக்கு 10,000 கோடி கிடைத்துவிட்டு அவனை பாதுகாக்கிறது. இந்த அரசாங்கம் வேண்டுமா? இந்த அரசாங்கம் தொடர வேண்டுமா? தயவு செய்து நீங்கள் யோசியுங்கள். இன்னும் அதிர்ச்சியான ஒரு தகவலை சொல்கிறேன். 22 கோடி பேர் ஒவ்வொரு நாள் இரவும் இரவு நேரத்திலே பசிக்கு உணவில்லாமல் பட்டினியோடு படுக்கச் செல்கிறார். விவசாயிகள் மட்டும் கடந்த ஆண்டில் தற்கொலை செய்து கொண்டு செத்தவர்கள் 11,502 பேர். மறந்து விடாதீர்கள். இப்போது தேர்தல் நேரம். காலையிலிருந்து இரவு வரை அடிவயிற்றிலிருந்து கத்துகிறோம், ஏன் மன்றாடுகிறோம்? இந்த தேர்தலில் நாம் ஏமாந்து போனால் இனி மீட்பதற்கு வழியே இல்லை. நீங்கள் தான் நீதிபதிகள். உங்கள் கையில் வாக்குச்சீட்டை கொடுத்த அரசாங்கம் கேட்கிறது, இந்த நாட்டை யார் ஆள வேண்டும்? நீங்கள் சொல்லுங்கள். எப்படிப்பட்ட நாட்டில் உங்கள் பிள்ளை வாழப்போகிறது என்பதை நீங்கள் தீர்மானிக்கிற நாள் 19. வருமுன் காப்போம், வந்த பின் வருந்தி பயனில்லை. உச்சக்கட்ட நேரத்தில் திருச்சி சிவா உங்கள் முன்னால் மன்றாட வந்திருக்கிறேன். எனக்காக அல்ல, கார்த்தி சிதம்பரத்திற்காக அல்ல, எங்கள் தலைவர்களுக்காக அல்ல. இந்த நாடு, நீங்கள், நாம் வாழ்கின்ற நாடு நலமாக இருக்க வேண்டும். எல்லோரும் அண்ணன் தம்பியாய் சேர்ந்து வாழ வேண்டும். எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது. எல்லா மொழிகளுக்கும் முக்கியத்துவம் வேண்டும். ஏழைகளுக்கு வாழ்வு கிடைக்க வேண்டும் என்றால் ஆட்சி மாற வேண்டும்.